சென்னை வேளச்சேரி ஏரியில் கழிவுநீர் கலந்து சுகாதாரமற்ற நிலையில் காணப்படுவதால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, இது குறித்தான விவரங்கள்.
ஸ்ரீதர், சென்னை வேளச்சேரி ஏரி என்பது மிகவும் முக்கியமான ஏரியாகும். ஏனென்றால் நகர்ப்பகுதிக்குள்ளாக வரக்கூடிய ஏரி. சுமார் 107 ஹெக்டேர் பரப்பளவிற்கு மேலாக இருந்த வேளச்சேரி ஏரி என்பது கடந்த காலங்களில் ஆக்கிரமிப்பு மற்றும் குடிசை மாற்று வாரியத்திற்காக அரசு சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு காரணமாக அந்த ஏரியின் அளவு பரப்பளவு என்பது சுருக்கப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த வேளச்சேரி ஏரிக்கரையை ஒட்டி பல இடங்களில் குடிசை மாற்று வாரியம் சார்பாக பட்டா வழங்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இப்பகுதிகளில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் வேளச்சேரி ஏரியில் கடந்த சில ஆண்டுகளாகவே கழிவுநீர் ஏரியிலேயே கலக்கப்படுவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் தற்போது ஏரி முழுவதுமாகவே ஏரி என்ற அடையாளம் தெரியாத அளவிற்காக கழிவு நீரும் குப்பை கூலங்களும் சூழ்ந்து முழுவதுமாக தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் இப்பகுதி முழுவதுமாக சுகாதாரமற்ற நிலை என்பது ஏற்படுகிறது. இதனால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நோய் தொற்று பரவக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் இப்பகுதி மக்கள் குடிநீர் வரி, கழிவுநீர் வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளையும் முறையாக செலுத்தி வருவதாகவும், ஆனாலும் கூட அந்த கழிவுநீர் வெளியேற்று வாரியம் சார்பாக அந்த கழிவுநீரை வெளியேற்றுவதற்கான முறையான வசதிகள் செய்து தரப்படாத நிலையை காணப்படுவதாகவும் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். இதனால் சென்னை வேளச்சேரி ஏரி முழுவதுமாகவே கழிவுநீர் சூழ்ந்து குப்பைகள் முழுவதுமாக காணப்படக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக இப்பகுதி மக்கள் ஒருவர் நம்மிடம் இணைக்கிறார், அவரிடம் நேரடியாக கேட்கலாம். ஆனா வணக்கம் அண்ணா, சொல்லுங்க, எவ்வளவு நாளா நீங்க இங்க இருக்கீங்க? இந்த கழிவு நீர்னால எவ்வளவு சிரமங்களை சந்திக்கிறீங்க? எதனால இங்க கழிவு நீர் வருதுண்ணா?
நாங்கள் எப்படியும் 10 வருஷமாக இருக்கோம்ப்பா. நாங்கள் இங்கே 10 வருஷமாக இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இது கழிவு நீர் கலந்தாலும் நம்ம நிலத்தடி நீரும் பாதிக்கப்படுது. நாங்கள் போர் வாட்டர் அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் எல்லாம் குடிநீர் வரி, டேக்ஸ் வரி எல்லாமே கட்டுறோம். நாங்கள் ட்ரைனேஜ் வரிலாம் இருந்தோம். இந்த காவாலுங்க தனியாக ஒரு இது போடவே இல்லை. ஏரி இந்த மாதிரி மாசம் இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை பெய்யுதுன்னா இன்னும் ஃபுல்லாக நிரம்பிடும்னு நினைக்கிறேன். எல்லாம் இந்த பகுதி நிரம்பிச்சுன்னா அப்படியே வெளியே எல்லாம் ஃபுல்லாக தண்ணி போயிடும். அது இது காந்தி ரோட்லேருந்து அந்த மெயின் ரோட்லேருந்து எல்லா தண்ணியும் இங்கே தான் வந்து சேருது.
இப்போ அவங்க வந்து தூர்வாரிட்டு இருக்கோம், இந்த கழிவு நீரை கலக்கிறதுக்கு இல்ல அப்படி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோன்ற மாதிரி அரசு தரப்புல சொல்றாங்க. அப்படி எதுவும் நடவடிக்கை எடுக்கிறாங்க?
எதுவும் இது வரைக்கும் எடுக்கலையே.
என்னதான் சொல்றாங்க?
செய்கிறோம். இது வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது, நிறைய கேஸ் இருக்குது. அதனால வந்து எங்களால் இப்போ எதுவும் செய்ய முடியாது. சிஎம்டி கிட்ட விட்டு இருக்கோம், சிஎம்டி தான் செய்யணும் அப்படின்றாங்க.
ஆனா எப்படி இருக்கு?
யாரும் ஏஐக்கு யாருமே வந்து பார்க்கறது கிடையாது. ஒருத்தரும் வந்து பார்க்கறது கிடையாது. பதிலே சொல்கிறது கிடையாது. கவுன்சிலர்கிட்ட சொன்னாலும் கவுன்சிலர் எதுவும் கேட்கறது கிடையாது.
எவ்வளவு நாளா அந்த பிரச்சனை முடியுது?
இது ஒரு 10 வருஷமாக இருக்குப்பா அப்படியே அது. ஆனால் முந்தைய ஆட்சியில் வந்து நல்லா தூர்வாரிட்டு இருந்தாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணியிருந்தாங்க, சுத்தமாக தண்ணி இருந்தது. தண்ணி போகிற மாதிரி இருந்தது வெளியே. இப்போ தண்ணி வெளியே போகிறதே கிடையாது. ஃபுல்லாக இங்கே தான் அப்படியே தான் நிற்குது.
தூர்வார பணி கூட செய்யலை.
நேரடியாகவே கேட்டோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கூட வேளச்சேரி ஏரியில் கழிவுநீர் கலப்பதை தடுத்தும் குறைந்த அளவு இந்த ஏரியை தூர்வாரும் பணிகள் என்பது தினசரி மேற்கொள்ளப்படும். இதன் காரணமாக இப்பகுதிகளில் தண்ணீர் தேங்காத நிலை என்பது காணப்பட்டு வந்ததாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளில் வேளச்சேரி ஏரியை தூர்வாரும் பணிகள் என்பதும் மந்தகதியில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக ஏரியில் குப்பைகளும் அதிகமாக சேர்ந்து கொள்கிறது. இது மட்டுமல்லாமல் தற்போது கழிவு நீரும் அதிகப்படியாக இந்த வேளச்சேரி ஏரியில் கலக்கப்படுவதன் காரணமாக அதிகப்படியான நோய் தொற்றுகள் பரவக்கூடிய சூழல் என்பது உருவாவதாகவும், இங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களது குழந்தைகளை அழைத்துச் செல்வதற்கே அச்சமடையக்கூடிய சூழல் என்பது நிலை வருவதாகவும் தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து தாங்கள் வரிகளை செலுத்தி வருகிறோம். எனவே தங்களுக்கு இப்பகுதிகளில் கால்வாய் அமைத்து இந்த கழிவுநீர் வெளியேறுவதற்கான வசதிகளை செய்து தர வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஸ்ரீதர்.
களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.